அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை, மாசத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் மத்தியானம் சரியா 1:11 இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை 11 முறை மட்டும் நீங்கள் எழுதினாலே போதும். கத்த கத்தையா உங்கள் வீட்டில் பணம் சேர ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு பணவரவு நிச்சயமாக இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள் தான் சனிக்கிழமை. அடுத்ததா நாளைய நாள் மாசத்தோட முதல் நாளாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசமா இருந்தாலும் சரி, இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு அந்த மாசம் ஃபுல்லாக செல்வ செழிப்பான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மாசத்தோட முதல் நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. அடுத்ததா நாளைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நாளைக்கு 111ன்ற 111 போர்ட்டல் நமக்கு ஓப்பன் ஆகுது. நாளைக்கு தேதி 1 மாதம் 11. அந்த வகையில் 111 போர்ட்டல் நாளைக்கு நமக்கு ஓப்பன் ஆகுது. மாசத்தோட முதல் நாள்லேயே வரக்கூடிய இந்த போர்ட்டல் கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மாசத்தோட முதல் நாளான நாளைக்கு இந்த வார்த்தையை சொல்லி தண்ணீரை நீங்கள் குடித்தாலே போதும், இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு பணமழை பொழியும்னு சொல்லி ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். பணம்னு மட்டும் இல்லாமல் மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்களும் இந்த தண்ணீர் பரிகாரத்தை நாளைய நாளில் செய்யலாம். அதே மாதிரி அந்த வீடியோவில் இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ரகசியமான சூட்சமமான ஒரு வார்த்தையை பற்றி சொல்லியிருக்கேன். அது என்ன வார்த்தைன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவை மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்கள் வீட்டில் இருந்து, ஆஃபீஸில் இருந்து, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்து, இப்படி எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது.
இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சரியாக மத்தியானம் 1:11 இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இப்படி கரெக்டாக ஒரு நிமிஷம் பார்த்து பண்ண முடியலைங்கிறவங்க 1 மணியில இருந்து, அதாவது மத்தியானம் 1 மணியில இருந்து 1:59 இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். முடிஞ்சளவுக்கு சரியாக 1:11 செய்யறதுக்கு பாருங்க. ஏன்னா நாளைக்கு நமக்கு 111 போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த போர்ட்டலோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த நேரத்தில் நான் செய்ய சொல்லி சொல்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் எழுதுறதுக்கு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி சரியாக 1:11 முன்னாடி உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் தீரணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், பண கஷ்டம் குறையணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். நாளைக்கு மாசத்தோட முதல் நாள் மட்டும் இல்லாமல் போர்ட்டலும் நமக்கு இருக்கிறனால இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கை மாறும். அதனால தான் சொல்கிறேன், நெகட்டிவாக பிரார்த்தனை செய்கிறத விட்டுட்டு பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரில், அப்படி இல்லைன்னா நோட் புக்கில் 1லேருந்து 11 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை 11 முறை நீங்கள் எழுதுங்க. நீங்கள் எழுத வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Plethora count 1176, plethora count 1176, plethora count 1176. இந்த கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு 100% ரிசல்ட்டை கை மேலே பலனை கொடுத்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுனே சொல்லலாம். இது கூட பிளத்தோராங்கிற சுவிட்ச் வேர்டை நாம் சேர்க்கும் போது இது இன்னமுமே அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி 1176ங்கிறது பெருமாளோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர். நாளைக்கு சனிக்கிழமை ஏகாதசி திதியும் இருக்கிறனால 1176ங்கிற ஏஞ்சல் நம்பரை நாம் பயன்படுத்தும் போது பெருமாளோட மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் 11 முறை பிளத்தோரா கவுண்ட் 1176ங்கிற ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷனை எழுதினதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகாது. எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக நல்ல ஒரு செல்வ சேர்க்கை ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.